இனி ஆறாவது பாசுரம். புள்ளும் சிலம்பின காண் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். பெண்ணே, நீ இன்னும் தூங்கின்னு இருக்க, பறவைகள்லாம் எழுந்திருத்து. கருடன் எம்பெருமானுடைய வாகனம். அந்த எம்பெருமானுடைய கோயில்ல திருப்பள்ளி எழுச்சிக்கு வருமாறு அழைக்கக்கூடிய அந்த சங்கினுடைய ஒலி கேட்கின்றது. அந்த எம்பெருமான் யாரு? பூதகி ஊட்டிய நஞ்சு கலந்த பாலை உறிஞ்சு அவளது உயிரை மாய்த்தவன். சகடாசுரன் கண்ணனின் உயிரை கொல்ல வரும்பொழுது எட்டி உதைத்து அவனை கொன்றவன். பாற்கடலிலே துயின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பரந்தாமனை முனிவர்களும் யோகிகளும் ஹரி ஹரி என்று அழகாக சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லுகின்றது எங்கள் காதில் திவ்யமாக ஒலிக்கின்றது. இதை கேட்டுமா நீ இன்னும் தூங்கின்னு இருக்க? எழுந்திரு எழுந்திரு என்று அன்போடு அழைக்கிறார்கள்.